சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தாறு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று ஐம்பத்திரண்டு மணிக்கு நிறைவடைகிறது. பொதுவாக சந்திர கிரகணம் நடைபெறுவதற்கு மூன்று லிருந்து ஆறு மணி நேரத்திற்கு முன்பே வயிட்டை காய போடுவார்கள். பிரிட்ஜில் இருந்து எடுக்காமல் காலை கிரகணம் முடிந்தவுடன் குளித்து விட்டு புதிதாக சமைத்த உணவை தான் சாப்பிடுவார்கள். ராகுவும் சந்திரனும் இணைவதை தான் சந்திர கிரகணம் என்பார்கள். இந்த முறை சந்திர கிரகணம் கும்பம் ராசி பூராட்டாதி நட்சத்திரத்தில் நிகழப்போகிறது. ராகு கேது நிழல் கிரகங்கள் விஷத்தன்மை கொண்டவை. சாப்பிடுமுணவு நஞ்சாக மாறுவதற்கு வாய்ப்புள்ளது. அதனால் தான் உணவுக் கட்டுப்பாடு. கர்ப்பிணி பெண்கள் நோய்வாய்ப்பட்ட முதியவர்கள் தர்பை புல்லை தங்கள் கைகளில் வைத்து கொண்டு தூங்கலாம். சிலர் உணவில் தர்பை புல்லை போட்டு வைப்பார்கள். அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கும் என்பதால் அந்த நேரத்தில் சுப தெய்வங்களுக்கு பலம் இருக்காது. இதன் காரணமாக கோயில் கர்ப்ப கிரகங்கள் பூட்டி வைக்கப்படுகின்றன. இதில் இருந்து தப்பிப்பதற்கு சில பரிகாரங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. உங்களுக்கு மிகவும் தெரிந்த ஸ்லோகங்களை தொடர்ந்து உச்சரிக்கலாம். மேலும் குட்டி கலசத்தில் நெல் தர்ப்பை பதினொரு பைசா தட்சணையாக போட்டு சிவன் கோயில் அர்ச்சகருக்கு தானமாக கொடுத்தால் பாதிப்புகள் குறைவதற்கு வாய்ப்புள்ளது. அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.